வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இருந்து பார்க்க போறோம்னு சொன்னா, அர்ச்சுனா எம்பி வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னதை பற்றி என்ன சொன்னால், இந்த பட்டதாரி மாணவர்கள் அவங்களுக்கு அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து தங்களோட கூலி தொழிலாளி மாதிரியும் கூட்டி துடைக்கிறார்கள் மாதிரியும் வந்து பாவனை போட்டு, அதாவது அந்த டிகிரி பட்டம் எடுத்த அந்த உடுப்போட கூட்டி துடைக்கிற மாதிரி, அந்த கூட்டி துடைக்கிற வேலையை இழிவு பண்ற மாதிரியான சில படங்களை போட்டு போராடி இருந்தார்கள். அந்த மாதிரி வேஷம் போட்டு போராடி இருந்தார்கள். இதை வந்து அர்ச்சுனா எம்பி கண்டிச்சிருந்தார். இது ஒரு மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன அப்படின்னு சொன்னால், இங்க எல்லா வேலையுமே சரியான வேலை தான். எங்கண்ட மாணவர்களாக இருக்கட்டும் சரி, மக்கள் மத்தியில் இருக்கட்டும் சரி, சமூகத்திலும் வந்து இந்த அரசாங்க வேலை அப்படின்றது வந்து ஒரு புனிதப்படுத்தப்பட்டு இதுதான் வேலை, இல்லை இதை விட்ட வேற எந்த வேலைக்கும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதுக்கு உண்மையில இருக்கிற பின்னால் இருக்கிற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, பொருளாதார ரீதியா பொருளாதாரம் சம்பந்தமாக இருக்கின்ற பயம்தான் வந்து இந்த இதை கொண்டு வருது. பயம் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி சொன்னா அறியாமையிலிருந்து தான் வருது. என்ன சரியான முறையில் உங்களுக்கு எந்த அறிவும் இல்லை அப்படின்றத வச்சுக்கொண்டு தான் உங்களுக்கு பயம் வந்து வரும். ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு அறியாமல் இருக்க தான் பயம் வரும். நீங்க சாதாரணமா வந்து இருட்டுகளை உங்களுக்கு பயப்படுவீங்க. ஏனென்றா இருட்டுக்கு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அப்ப இந்த பயம் வருது. இதே தான் வந்து உங்களுக்கு எதை பற்றி நீங்க பயந்தாலும் உங்களுக்கு அதை பற்றி தெரியல என்றான் அர்த்தம். அதுதான் அந்த அடிப்படை மெய்யியல். இவைக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டு அறிவு இல்லை அப்படின்றதும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டு இல்லைன்றதால தான் அந்த பயம் வந்து இவைக்கு வருது. அந்த பயம் வரைக்கும் தான் இவன் என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த பயத்துக்குரிய ஒரு தீர்வை இதை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஒரு கம்ஃபர்ட் சோனுன்னு சொல்லி அரசாங்க வேலையை பார்க்கணும். ஏனென்றா மாசம் வேலை செய்கிறவங்க இல்லையோ சம்பளம், அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் வசதிகள் வரும், பெனிஃபிட்டுகள் கிடைக்கும். அதே போல் என்ன அதுக்கப்புறம் ஓய்வூதியமும் கிடைக்கும். இப்போ இப்படியே முழுசா இருக்குது. அதை விட என்ன சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கௌரவம் வந்து கிடைக்கும். அதை விட முக்கியம் பொம்பளை கிடைக்கும். இப்படி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் இது வந்து புனிதப்படுத்தப்பட்டே இருக்கின்றது. ஆனால் உண்மையில இதுக்கு பின்னுக்கு உண்மையா ஒரு வேலை நடக்கிறதான இல்லை. காரணம் முக்காவாசியோ இல்லை அரைவாசி சரியான அரசாங்க ஊழியர்கள் சரியாக வேலை செஞ்சிருந்தாலே இலங்கையின் அந்த நாடு வந்து எங்கேயோ போயிருக்கும். அப்ப எதுவுமே நாடு போகலைன்னு சொல்லி என்ன அர்த்தம்? இவ எதுவும் யாருமே எதுவும் செய்யலைன்னு தான் அர்த்தம். அப்ப எதுவுமே செய்யாத ஒன்றுக்குத்தான் இவ்வளவு தூரம் இவர்கள் பில்டப் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படியே நிற்கட்டும். இப்ப இந்த கூலி தொழில், இந்த கூட்டி துடைக்கிற எல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய விடயமா இல்லை குறைவானதான்னு கேட்டால் ஒரு நாளுமே இல்லை. செய்யற எல்லா வேலையுமே சரியான வேலை, செய்ய வேண்டிய அல்லது போற்றத்தக்கத உரிய வேலை தான். இங்க கூட்டி துடைக்கிறதுக்கு இல்லை அரசாங்கத்துல, இங்கே இருக்க அரசாங்கத்துல கூட்டி துடைக்கிற வேலைகள் வந்து இழிவான மாதிரி காட்டப்படலாம். அது எப்படி காட்டப்படலாம்னு சொல்லி சொன்னால், அது இந்த சம்பளத்தை வச்சுக்கொண்டும் அதை செய்கிறவர்கள் இந்த சில சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அதை வச்சுக்கொண்டு தான் இந்த வேலை சரியில்லை அல்லது ஒரு ஏவல் வேலை அப்படின்ற மாதிரி அந்த பழைய இந்த ஒரு கண்ணோட்டத்துல பாக்கிக்க தான் இந்த பிரச்சனை வந்து வருது. இந்த கண்ணோட்டமே மிக ஒரு ஆபத்தான கண்ணோட்டம். காரணம், ஊர்ல இருக்கிற இவை எல்லாருமே வந்து இப்படி எல்லாம் பாப்பினோம். ஆனா இதே இவர்கள் நாளைக்கு இங்க அரசாங்க வேலை கிடைக்காம வெளிநாட்டுல மாமாவோ மச்சானோ சுவிஸுக்கோ லண்டனுக்கோ கனடா கொடுத்து விட்டா அங்க வந்து வாழ்க்கை முழுக்க செய்ய போற வேலை இந்த வேலை தான். சச்சல இவரை படிச்சால் கூட உதத்தான் செய்ய போயிடும். உதவி செய்ய அங்கே என்ன செய்ய போகணும்னு சொன்னா சத்தம் போனா செய்யத்தான் போகணும். ஏன் என்ன செய்யறது, காசு வரும், செய்யத்தான் வந்தா வெளிநாட்டுக்கு வந்தாச்சு, செய்யத்தான் வேணும் என்று செய்வினம். மற்றது என்ன முக்கியம், ஊர்ல இருக்கிற அந்த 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 கௌரவ குறைச்சல் இங்கே பார்க்கலன்னு சொன்னா சுத்தி ஊர்ல இது எங்கண்ட ஊர்ல தானே. அப்ப அந்த கௌரவ குறைச்சலை பற்றி எங்களுக்கு ஒரு அந்த பயம் வந்து வராது. காரணம் அது வேற ஒரு ஊர்ல இருக்கிறோம், எங்களுக்கு வெளியில பெருசா தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் என்ன, எங்களுக்கு தெரிஞ்சவன் எல்லாரும் கிட்டத்தட்ட அதே வேலை செஞ்சவன் இருப்பான் கிட்டத்தட்ட. அதனுடைய அவன் அதை பெருசா இருக்க போறது இல்லை. இப்ப இப்படித்தான் வந்து போகுது. வெளிநாட்டுக்கு போய் இந்த வேலை தான் செய்ய போயினா இது என்ன, படிச்சவனும் செய்யறான், படிச்சவன் கூட பார்ட் டைமா இந்த வேலைங்க இருக்கான்னு கேட்கிறான். இதெல்லாம் 2020க்கு முற்பட்டது. 2020க்கு பிறகு இந்த வேலைகள் கூட வெளிநாடுகளில் வந்து எடுக்கிறது கஷ்டம் என்றே சொல்றோம். அதுவே வந்து பிரச்சனை. இது இந்த வேலை கிடைக்காமலே வெளிநாட்டுல லட்சம் மாதிரி இருக்கேக்க இதுகளை வந்து ஊர்ல இந்த மாதிரி இழிவு பண்றது வந்து ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்ளது இல்லாது. இது உண்மையை சொன்னால் நாங்கள் இன்னொரு பக்கம் இருக்கின்றது ஒரு மெய்யியல். சைனாவில் இந்த சென் அப்படின்னு சொல்லி விடயம் இருக்கிறது. இதுல எல்லாம் நீங்க கூட்டுறது, பிளேன் டீ போடுறது, கிளீன் பண்றது எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவம், தவத்துக்கு ஒப்பான வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புத்த துறவிகள்லாம் இருக்கட்டும் எல்லாருமே வந்து அதை கூட்டி கொண்டு இருப்பாங்க. ஆனால் அதை மனம் ஒருமித்து கூட்டுறோம்னு சொல்லுவாங்க. அதை வந்து அழுக்குகளை கிளீன் பண்றது இருக்கட்டும் மாதிரி எல்லாமே வந்து மனசின் அழுக்குகளையும் கிளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எங்களுக்கு இதுல ஒரு விஷயம் தெரியுதுன்னு சொன்னா, இவ கூட்டி திறக்க போறாக்கள் இல்லையண்டா இவைக்கு இது இவ வந்து இவன் மனசும் அழுக்கா இருக்கு, இவ அதையும் கூட்டி திறக்கிறதுக்கு யோசிக்கக்கூடிய ஆக்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இதே போல இந்துக்கள் இந்த பழைய கதைகள்லுமே வந்து இந்த மாதிரியான விடயங்கள் இருக்கிறது. விவாகனத்திற்கு முன்னம் இருந்த அவருடைய குரு எல்லாமே வந்து அந்த பழைய தாழ்த்தப்பட்ட சமூகங்களுடைய வீடுகளில் போய் அவன் டாய்லெட் எல்லாமே வந்து அவரா க்ளீன் பண்ணி கொடுப்பாராம். காரணம் அந்த தண்டு ஆணவம் குறையணும்ன்றதுக்காக. இந்த இப்படி எல்லாம் செய்தா ஆணவம் குறையும் அப்படின்னு. அப்ப அது ஒரு அவர் ஒரு முக்தி அடையறதுக்குரிய ஒரு வழிபாடாக கூட அதை செய்தார். இப்படி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அதே போல அமெரிக்காண்ட ஜனாதிபதியா வந்தவர் கூட அவர்கள் கேம்பஸ்ல படிக்கைக்கே பார்ட் டைமா கூலி வேலையே பார்த்திருக்காராம். பிறகு அவர் அமெரிக்க ஜனாதிபதியான பிறகு திருப்பி அங்க போயிட்டு அதே வேலை எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்து லெக்ஸை கூட பண்ணியிருப்பார். அதுல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் வந்து அந்த நேரம் அதாவது என்ன கேம்பஸ்ல படிச்சு கொண்டு இருக்கேக்க கூட்டி கொண்டு வந்தான். அப்ப கூட்டிக்க நான் எப்படி கூட்டினான்னு சொல்லி சொன்னால், ஒரு அமெரிக்க ஜனாதிபதி எப்படி இந்த இடத்த சுத்தம் செய்வாரோ அப்படித்தான் தான் கூட்டினான்னு சொல்லி, அதாவது என்ன அந்த ஸ்டாண்டர்ட்லாம் நான் கூட்டினாராம். அதே கூட்டினாரா இப்ப சொல்றார், அதே நான் தான் இன்றைக்கு ஜனாதிபதியா இருக்கிறேன், அதே தான், இங்க எந்த மாற்றமும் இல்லை. நீங்க செய்ய நினைக்கலாம் கூட்டுற தொழில் வேற, அமெரிக்க ஜனாதிபதி செய்யற தொழில் வேற அப்படின்னு சொல்லி, ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட அதே எந்த மனம் அதே மாதிரி தான் இருக்கிறது. அன்று நான் என்ன யோசிச்சேன், இந்த இடத்த கிளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் என்ன சிந்தனையா இருந்தது. இன்றைக்கும் என்ன இதே அந்த மனசு இப்படித்தான் இருக்குது, இதெல்லாம் சரியா இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். அப்படி எல்லாமே வந்து சரியான முறையில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கேக்க இது எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி எல்லாம் மூடத்தனமா செய்யணும் சொல்லி சொன்னால், முதல் விஷயம் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், இவ படிச்ச படிப்பு இவைக்கு சரியாக சிந்திக்கவே கற்றுக் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். அப்ப அந்த சிந்திக்கிறதுக்கு, அதாவது ஒரு சின்ன விஷயத்தை சிந்திக்கிறதுக்கே கற்றுக் கொடுக்காத இந்த கல்வியை வச்சுக்கொண்டு இவை எப்படி நாட்டை வந்து முன்னேற்ற போயிடும் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய எங்களுக்கு இருக்குது.
என்ன செய்ய போயணுமோ தெரியல. நீங்களே செய்து கொள்ளுங்க. காரணம் இது ஒரு சின்ன ஒரு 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 சின்ன விஷயம் இல்லை. இதுக்கு முன்னுக்கு எக்கச்சக்கமாக வந்துட்டியல், இனி வரப்போறியல், இப்ப வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படியே எல்லாம் சேர்ந்ததான் ஆட்கள். நாங்கள் ரெண்டு பேர் சரியாக கதைக்கிறதாலேயோ இல்லை நாலு பேர் அதை விளங்குறதாலேயோ இங்க எதுவும் மாற போறது இல்லை. பார்க்கலாம் இவை வந்து எந்த மாதிரியான ஏழரையை வந்து முழுசா கூட்ட போயோம்னு சொல்லி. ஏற்கனவே கூட்டினது எல்லாமே எக்கச்சக்கமா இருக்குது. பார்க்கலாம். நன்றி.